மூன்றாம் உலகப்போர் தொடர்பில் பாபா வங்கா மேற்கொண்டிருந்த கணிப்பொன்று தற்போது பரவலாக பேசப்பட்டு வருவதுடன் பலர் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பால்கன் நாடுகளின் நாஸ்ட்ரடாமஸ் என அழைக்கப்படும் பார்வையிழந்த தீர்க்கதரிசியான பாபா வங்கா தான் 1996ஆம் ஆண்டு மரணமடையும் முன்பே சிரியாவின் வீழ்ச்சியைத் தொடர்ந்து மூன்றாம் உலகப்போர் வெடிக்கும் என கணித்துள்ளார். தற்பொழுது சிரியா நாட்டின் கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலெப்போவை கைப்பற்றினர். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை நோக்கி அவர்கள் முன்னேறி வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இது பாபா வங்காவின் மூன்றாம் உலகப்போர் தொடர்பிலான கணிப்பு தொடங்கும் கட்டமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. அத்துடன் சிரியா முழுமையாக வீழச்சியடையும் பட்சத்தில் உடனடியாக மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையே மிகப்பெரிய போர் ஒன்று தொடங்கும் என எதிர்பார்க்கலாம். மேலும் இளவேனிற்காலத்தில் கிழக்கில் ஒரு போர் தொடங்கும். அதைத் தொடர்ந்து மூன்றாம் உலகப்போர் ஆரம்பமாகும். கிழக்கில் நடக்கும் போர் மேற்கை அழிக்கும் பாபா வங்கா என்று கூறியுள்ளார்.